மாற்றுத்திறனாளிகள் அல்லது மனநலம் குன்றியவர்களுக்கு இருப்பது ஒரு சிறு குறைபாடு மட்டுமே. சக மனிதர்களைப் போலவே பழகினால் அவர்களின் வாழ்க்கையும் இயல்பாக இருப்பதோடு சமுதாயத்தில் அவர்களுக்கும் தனி மரியாதை கிடைக்கும். இது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள் கொண்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளையும் புறக்கணிப்புகளையும் தவிர்க்க முடியும் என்று கூறுகின்றார் குறைநீக்கல் போதனையின் முன்னாள் பொறுப்பாசிரியர் அலெக்சாண்டர் சாமி பிள்ளை. கடந்த ஜனவரி 17ஆம் தேதி தெலங்கானாவில் உள்ள சுக்காயில் சந்தை ஒன்றில் மனநலம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி ஒருவரை பலர் தாக்கிய 1 நிமிடம் 52 வினாடிகள் கொண்ட காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டது. இதுபோன்ற சம்பவங்கள் பல இடங்களில் பல வகைகளில் நிகழ்வதாக சுட்டிக்காட்டிய அலெக்சாண்டர் சாமி பிள்ளை அதற்கான காரணங்களை விளக்கினார்.
இதற்கு காரணம் என்னவென்றால், ஒன்று, பேறு குறைந்தவர்களை அடையாளம் காண தவறிவிடுவது. இரண்டாவது, பேறு குறைந்தவர் பார்ப்பதற்கு ஒரு சாதாரண மனிதராகவே தெரிவார். ஒரு சிலருக்கு இந்த அம்சங்கள் இருக்கும். அவர் பேறு குறைந்தவர் என்று யாருக்கும் தெரியாது. இந்த இரண்டு காரியங்களினாலும் இது நடந்திருக்கக்கூடும்.
மாற்றுத்திறனாளிகளை புறக்கணிக்கும் செயல்கள் தொடர்ந்து நடப்பதாக அலெக்சாண்டர் குறைப்பட்டுக் கொண்டார். இச்செயல் மக்களிடையே விழிப்புணர்வும் பரிவு மனப்பான்மையும் குறைவாக இருப்பதை காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். மற்றொரு புறம், தங்களின் பிள்ளைகளும் பிறரை போன்ற இயல்பான வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் பெற்றோர்கள் செயல்படுவது பாராட்டுக்குரியது என்றாலும் அதை சில தரப்பினர் தவறாக பயன்படுத்திக் கொள்வது குறித்து அவர் வருத்தம் தெரிவித்தார்.
இயல்பாக அல்லது அவர் பேறு குறைந்தவர் என்று அடையாளம் காண முடியாத அளவிற்கு நல்ல வளர்ப்பினை பெற்ற இந்த குழந்தைகள் வெளியே செல்லும் பொழுது தங்களுக்கு உரிய சில காரியங்களை அவர்கள் செய்யும் பொழுது சமுதாயத்திலே அல்லது இக்கூட்டத்திலே இருப்பவர்கள் அவரை அடையாளம் காண முடியாமல் அவர் செய்கின்ற சில காரியங்களை பார்த்து ஏளனமாக சிரிப்பதும் ஏளனமாக அவரை நடத்த முயற்சிப்பதும் இது சர்வசாதாரணமாக நடக்கின்றது.
இந்நிலையில் மாற்றுத்திறனாளிகள் அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் தங்களுக்கான சிறப்பு அட்டையை எப்போதும் உடன் வைத்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதோடு அவர்களின் பாதுகாவலர்களும் பெற்றோர்களும் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிறார் அலெக்சாண்டர்.
மனநலம் குன்றிய அல்லது பேறு குறைந்த தங்களுடைய பிள்ளைகளையோ தங்கள் அரவணைப்பில் இருக்கின்ற குழந்தைகளையோ அவர்கள் மத்தியிலே அந்த அடையாள கார்டுகளை, இந்த சிறப்பு அடையாள அட்டைகளை அவர்கள் மத்தியிலே கொடுத்து உதவ வேண்டும். அவர்கள் கையிலே அந்த அட்டைகள் இருந்தால் பல வசதிகள் அவர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் இப்படியான ஒரு சில சம்பவங்கள் நடக்கும் பொழுது அவர் அந்த அட்டையை காட்டி தான் ஒரு பேறு குறைந்தவர், தான் ஒரு மனநலம் குன்றியவர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு அந்த சிரமத்திலிருந்து விடுபட முயற்சிக்கலாம்.
மேலும் பொது இயக்கங்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் மக்கள் மத்தியில் மாற்றுத்திறனாளிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அவர்கள் மீது ஒருவர் செலுத்தும் அக்கறை மற்றவர்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று அலெக்சாண்டர் வலியுறுத்தினார்.